ஹாய் அல்கீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாரும் அவங்கவுங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. பட் அந்த என் புருஷன் வேறு கூப்பிட்டுட்டே இருக்கான், எப்போ நீ இருங்க அழகீஸ் பேசிட்டு வரேன். அழகீஸ் ஒரு வீடியோ எடுக்கவும் விட மாட்டேங்கிறார், ஒரு பேசுறதுக்கும் விட மாட்டேங்கிறாரு. என்னென்னா அவர் மேட்சுக்கு போயிட்டார். எப்படி இருந்தாலும் இன்றைக்கி நைட்டு 8 மணிக்கு தான் வருவார். ஸோ அதுக்குள்ளே எனக்கு வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா ஸ்டார்டிங்கே அவருக்கு கொஞ்சம் தெரியும். அது என்னென்னா நம்ம ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து ஸ்கோடா கிட்டு, அதுக்கப்புறம் என்ன இப்போ புதுசாக ஒரு கார் வாங்க போகிறோம். ஸோ அவன் என் தம்பி, அவனும் நானும் தான் சர்ப்ரைஸை மூவ் பண்ணிகிட்ருக்கோம். அவன் வந்து இப்போ ஒர்க்குக்கு கிளம்பிட்டாரு. நான் வந்து என்னென்னா ஒரு அண்ணா, ஃபஸ்ட்டு வந்து ஜீவான்னு ஒரு தம்பி, அவர் வந்து என்னென்னா நாங்கள் ஸ்கோடா வாங்குறப்போ நாங்கள் பேசிகிட்டு இருந்த ஒரு தம்பி. ஜஸ்ட்டு அந்த காரெல்லாம் நம்ம சர்ச் பண்ணிட்டுருப்போம்ல, அப்போ வந்து தெரிஞ்ச ஒரு பையன். அவன் நம்பர் வந்து ரொம்ப நாளாக சேவ்லேயே இருந்துச்சு. சடனாக நாமே இதை மூவ் பண்ணக்கூடாது. அப்போ வந்து அந்த பையன் காலேஜ் படிச்சுட்டு இருந்தான். இப்போ வந்து அவன் டாட்டா ஷோரூம்லேயே ஒர்க் பண்ணுறான். ஸோ அது வந்து பெரிய விஷயமா எனக்கு இருந்துச்சு. சரி நம்ம டாட்டாலேயே ஏதோ நல்ல பிராண்டு, இந்தியா பிராண்டுன்னு சொல்லிட்டு டாட்டாவில் வாங்கலாம்னு நினச்சோம். பட் பார்த்தீங்கன்னா அது பார்த்தா 9 lakhsக்கு மேலே வருது. ஒரு ஆன் ரோடு ப்ரைஸோடு சேர்த்து ஒரு 10 ரூபாய்க்கு பக்கம் வந்துடும். ஸோ அதனால நம்மளுக்கு அந்த இஎம்ஐ அப்படிங்கிறப்போ இன்ஷியல் பேமெண்ட்டெல்லாம் வந்து 1.5 அப்படி கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட அவ்வளோ காசு இல்லையா? ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், சரி மாமாவோட ப்ரூஃபை வச்சாச்சு மூவ் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா மாமா மந்த்லி சேல்ரி, என்னோடது கேக்கார் வந்தால் தான் சம்பளம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ அதனால் மாமாவை வச்சா மாமாவை பார்த்தா தேர்ட் பர்சன் கையெழுத்து கேட்குறாங்க. ஸோ மாமாவுக்கும் தெரியும் நம்ம கார் வாங்க, புதுசாக ஒரு கார் வாங்க போகிறோம் அப்படின்ட்டு. அதனால் மாமாவுக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன் தேர்டு பார்ட்டி கையெழுத்து வேணும்னு கேட்டாங்களா, அதனால் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. தேர்டு பார்ட்டி யார்? நம்ம அம்மாவே நமக்கு நம்பி கையெழுத்து போட மாட்டாங்க, யார் தேர்டு பார்ட்டி யார் வருவா? ஸோ அதனால் அப்படியே ஃப்ளாப் பண்ணிட்டோம் அப்படின்னு மாமா பொறுத்தளவு அப்படியே ஃப்ளாப் பண்ணிட்டோம். என்னென்னா அந்த ஜீவாட்ட சொல்லி, டே தம்பி இந்த மாதிரி இருக்குடா நீ சொல்லிடு மாமாட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அந்த தம்பியும் அண்ணா மூவ் பண்ண முடியலண்ணா அப்படிங்கிற மாதிரி மாமா என்ன நினச்சிட்டாரு, ஓ இந்த டைம் வந்து நம்மளால் புது கார் வாங்க முடியாது போல், அதனால் நம்ம நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அவர் விட்டுட்டார். அதுக்கப்புறம் வந்து இப்போது நான் என்னென்னா ஜீவாட்ட வந்து அமௌண்ட்டெல்லாம் உங்களுக்கு நான் சைடில் போடுறேன், அமௌண்ட்டெல்லாம் பே பண்ணியாச்சு, அட்வான்ஸு 10,000 பே பண்ணியாச்சு, எல்லாமே மூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒன்றே ஒன்று தான், ஆனால் டாட்டா வாங்கலை. மாமா பொறுத்தளவு டாட்டா ஷோரூமில் போய் பார்த்தோம், நமக்கு பிடிச்சிச்சு. பட் அந்த காரை நம்ம வாங்கலை. அதோட மாமா பொறுத்தளவு அந்த கார் ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா மாமாவுக்கு பிடிச்சது, ஸோ அவனுக்கு வந்து சடான் கார்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னென்னா எல்லாமே வந்து மாமாவுக்கு செட் ஆகலை அந்த கார், அதுவுமே பொறுப்புங்கிறது தெரியல. இத்தனை நாள் அந்த ரெண்டு காருமே வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக மாமாவுக்கு இல்லை. ஸோ கண்டிப்பாக இது வந்து நமக்கு பெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா 7 lakhs இந்த கார் வந்து மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அது நான் ரெடி பண்ணேன். அதுக்கு முன்னே வந்து இந்த மாதி ஸ்விஃப்ட்டில் வந்து ஒரு கார் பிடிக்கும், அது பேருன்னு தெரியல, சியா எதுக்கு வராத சொல்லிட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த காரை அப்படியே இது பண்ணி வச்சுட்டேன், புக் பண்ணியாச்சு. நான் இந்த பக்கம் வந்து 10,000 ரூபா கொடுத்தது அப்படியே டாட்டா ஷோரூமில் கொடுத்தது அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிது. அதனால மாமா இப்போத்துக்கு நம்மளால் கார் எடுக்க முடியாதுன்னு நினச்சிடான். ஆனால் மாமாவுக்கு தெரியாமல் ஒரு புது கார் இப்போ புக் பண்ணியிருக்கேன். அவருக்காக சர்ப்ரைஸாக எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே என் பேரில் தான் இஎம்ஐ போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே என்னோட சைடு தான் இருக்குது. ஸோ இது வந்து மாமாட்ட எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரில. இன்னொன்று என்ன, எனக்கு கார் டிரைவ் பண்ணது பெருசாக தெரியாது, டிராஃபிக்லலாம் தெரியாது, சும்மா பைபாஸில் ஓட்டுவேன். நான் எப்படி இங்கே கொண்டு வர்றதுன்னு தெரில. அவனும் இருக்கானே, வர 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 வராமல் இருக்கு. அவனுக்கும் பைபாஸில் தான் ஓட்டுவான், டிராஃபிக்லலாம் அவனுக்கும் கார் ஓட்ட தெரியாது. இப்போ நாங்கள் எப்படி வீட்டுக்கு கார் கொண்டு வர்றதுன்னு எங்களுக்கு தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன். எப்படிடா தம்பி கொண்டு வர்றது?
அவங்களே கொண்டு வந்து வர சொல்லிடலாம்.
அவங்களே கொண்டு வந்து வர சொல்லிடலாமா? அது நல்லா தான் இருக்குது. காசு எச்சா கேட்பாங்களோ?
ஆள் இல்லை, சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி கொண்டு வர.
ஆள் இல்லைன்னு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி பண்ணிடுவோம், பண்ணுறோம். நீங்களும் வந்து உங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். ஆனால் ஆம்பளை கிட்ட இருந்தாலும் நம்ம சர்ப்ரைஸ் எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதனால் நாமளே அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து நாம சந்தோஷப்பட்டுக்கலாம். பிடிச்சவங்களுக்கு பண்ணுறதுல தப்பே இல்லைல்ல. நீங்களும் ட்ரை பண்ணுங்க ஐஸ். நான் கார் வாங்கிட்டு அப்புறம் உங்களை பார்க்குறேன். பாய் அலிஸ்.